Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Pal payasam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Pal payasam ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட செய்யலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப சுலபமான ரெசிபியும் கூட. இந்த Pal payasam நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா 10 நிமிஷம் கூட ஆகாது இந்த பாயாசம் செய்கிறதுக்கு. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Pal payasam செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து ஒரு முறை அலசிட்டு அதுக்கப்புறமா 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 200 ml அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி இது போல் நல்லா ஊற வச்சு சேர்த்தோன்னா நமக்கு இதை அடி பிடிக்காமல் வரும். இந்த ஜவ்வரிசி வேகிற வரைக்கும் நம்ம ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வைக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சோன்னா அப்புறம் ஜவ்வரிசி அடி பிடிக்கும். அதனால் இது போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட 2 ஏலக்காய், நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது போல் ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய் சேர்க்கும் போது Pal payasam நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ரோஸ்டட் சேமியா சேர்த்துக்கலாம். ரோஸ்டட் சேமியான்றதுனால நான் இதை தனியாக ரோஸ்ட் பண்ணலை. இப்போ இந்த சேமியா சேர்த்ததுக்கு அப்புறமும் இது போல் நல்லா கலந்து விடலாம். இந்த சேமியா சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். இந்த சேமியாவும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம காசின பாலை தான் எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறோம். 200 ml திக்கான பாலை காசி வச்சிருக்க அந்த பால் எடுத்து சேர்த்துக்கலாம். பச்சை பால் இதில் நம்ம சேர்க்கக்கூடாது. பச்சை பால் சேர்த்தோன்னா நமக்கு இந்த பாயாசத்தில் சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே திரிஞ்சு போயிடும் ஒரு சில நேரம். அதனால் காசின பால் சேர்த்தோன்னா நமக்கு Pal payasam கரெக்டான முறையில் நமக்கு ரெடி ஆகும். இப்போ பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இது நல்லா ஒரு முறை கொதிச்சு வந்தால் போதும். நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பாயாசத்தில் இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சர்க்கரையை நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து இதில் தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக மாறி வரட்டும். கொஞ்சம் சவந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த முந்திரி திராட்சை நெய்யோடவே சேர்த்து இப்போ நம்ம பாயாசத்தில் எடுத்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை கருக விடாமல் நல்லா சவக்க விட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல இந்த Pal payasam, அந்த Pal பாயாசத்தை எடுத்து இப்போ நம்ம இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான Pal payasam எவ்வளோ சுலபமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.